இயேசுவின் சீடராய் வாழ இனிய வழி அது அன்பு வழி. இயேசுவின் சீடராய் வாழ இனிய வழி அது அன்பு வழி. இடர் பல எதிர் வரும்போது அவர் வழி வாழ்ந்திட உதவும். அன்பு அது அன்பு, அன்பு அது அன்பு. இறைவாக்கு வரம் எனக்கிருந்தாலும், மறைபொருள் யாவும் தெரிந்தாலும், இறைவாக்கு வரம் எனக்கிருந்தாலும், மறைபொருள் யாவும் தெரிந்தாலும், அறிவு வரம் இருந்தாலும் அதுவும் ஒரு நாள் அழிந்துவிடும். விசுவாசம், நம்பிக்கை, அன்பு, இதில் நிலையாயிருப்பது ஒன்று. அன்பு அது அன்பு, அன்பு அது அன்பு. இயேசுவின் சீடராய் வாழ இனிய வழி அது அன்பு வழி.
முதல் வாசகம். இஸ்ரேலை நீ விடுவிப்பாய், உன்னை அனுப்புவது நான் அல்லவா?
ஆண்டவராம் இறைவன் உரைப்பதை கேட்பேன். தம் மக்களுக்கு, தம் பற்றுமிகு அடியாருக்கு நிறைவாழ்வை அவர் வாக்களிக்கின்றார். அவர்களோ மடமைக்கு திரும்பி செல்லலாகாது. பேரன்பும் உண்மையும் ஒன்றையொன்று சந்திக்கும். நீதியும் நிறைவாழ்வும் ஒன்றையொன்று முத்தமிடும். மண்ணினின்று உண்மை முளைத்தெழும், விண்ணினின்று நீதி கீழ்நோக்கும். நல்லதையே ஆண்டவர் அருள்வார், நல்விளைவை நம் நாடு நல்கும். நீதி அவர் முன் செல்லும், அவர் தம் அடிச்சுவடுகளுக்கு வழிவகுக்கும்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா,
அல்லேலூயா,
அல்லேலூயா,
அல்லேலூயா.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செல்வராயிருந்தும் அவருடைய ஏழ்மையினால் நீங்கள் செல்வராகுமாறு உங்களுக்காக ஏழையானார். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
அக்காலத்தில் இயேசு தம் சீடரிடம், செல்வர் விண்ணரசில் புகுவது கடினம் என நான் உங்களுக்கு உறுதியாக சொல்லுகிறேன். மீண்டும் உங்களுக்கு கூறுகிறேன், செல்வர் இறையாட்சிக்கு உட்படுவதை விட ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைவது எளிது என்றார். சீடர்கள் இதை கேட்டு, அப்படியானால் யார்தான் மீட்பு பெற இயலும் என்று கூறி மிகவும் வியப்படைந்தார்கள். இயேசு அவர்களை கூர்ந்து நோக்கி, மனிதரால் இது இயலாது, ஆனால் கடவுளால் எல்லாம் இயலும் என்றார். அதன் பின்பு பேதுரு இயேசுவை பார்த்து, நாங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உம்மை பின்பற்றியவர்களாயிற்றே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்டார். அதற்கு இயேசு, புது படைப்பின் நாளில் மானிட மகன் தமது மாட்சிமிகு அரியணையில் வீற்றிருப்பார். அப்போது என்னை பின்பற்றிய நீங்களும் இஸ்ராயேல் மக்களின் 12 குலத்தவருக்கும் நடுவர்களாய் 12 அரியணைகளில் வீற்றிருப்பீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். மேலும் என் பெயரின் பொருட்டு வீடுகளையோ சகோதரர்களையோ சகோதரிகளையோ தந்தையையோ தாயையோ பிள்ளைகளையோ நிலபுலங்களையோ விட்டுவிட்ட எவரும் 100 மடங்காக பெறுவர், நிலை வாழ்வையும் உரிமை பேறாக அடைவர். ஆனால் முதன்மையானோர் பலர் கடைசியாவர், கடைசியானோர் பலர் முதன்மையாவர் என்று அவர்களிடம் கூறினார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Everyone who has left houses or brothers or sisters or father or mother or children or lands for my name's sake will receive a hundredfold and inherit eternal life. என் பெயரின் பொருட்டு வீடுகளையோ சகோதரர்களையோ சகோதரிகளையோ தந்தையையோ தாயையோ பிள்ளைகளையோ நிலபுலன்களையோ விட்டுவிட்ட எவரும் 100 மடங்காக பெறுவர், நிலை வாழ்வையும் உரிமை பேறாக அடைவர். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, பணத்தின் இதமா பரமனின் பதமா என்பது இயேசு காவியத்தினுடைய முத்தான வார்த்தைகள்.
எதன் மீது என் நாட்டம் உள்ளது? மீன் பிடிப்பவனுடைய கவனம் தக்கையிலே என்பது போல என்னுடைய கவனமும் தாக்கமும் எதன் மீது இருக்கிறதோ அதன் மீதுதான் நான் நாட்டம், விருப்பம், செயல்பாடு இருக்கும். ஆக பணத்தின் மீது இருந்தால் நாம் இப்பொழுது நற்செய்தியில் வாசித்து வருகிறோம், அந்த பணக்கார இளைஞன் வருத்தத்துடன் இயேசுவின் அழைப்பை ஏற்காமல் திரும்பி போனான். இறைவனுடைய விருப்பத்தில் அவருடைய பாத கமலத்தில் என்னுடைய வாழ்வை அர்ப்பணிக்கின்றேன் என்கின்ற வகையில் என் வாழ்வு இருக்குமென்றால் எதையும் இழப்பதற்கு நான் தயாராக இருப்பேன். பொருளால் அமருலகம் புக்கியலல் ஆகாது. இந்த உலகிலே வாழ்வதற்கு பொருள் வேண்டும், ஆனால் விண்ணகத்தை சுதந்திரித்து கொள்ள அருள் வேண்டும். இயேசுமா காவியத்திலிருந்து என்னும் உடைமை சுமையை பொதுமை கல்லில் இறக்கிவை, சொத்து பத்துக்களை விற்று சோரில்லாதவனுக்கு கொடு, சுதந்திரம் அடையும் உன் ஆன்மா. பணம் என்னும் வேதாளம் பாதாளத்தில் பாயலாம், பரலோகத்தையோ பார்வையாலும் அடைய முடியாது என்பது தெளிவான வார்த்தைகள். புனித அகஸ்தினாருடைய வார்த்தைகள் நாம் அறிவோம். அது மிக சிறந்த ஜெபமாகவும் அமையும். உம்மில் அன்றி எம் ஆன்மா அமைதி காண்பதில்லை. இறைவனிடம் மட்டுமே அந்த அமைதியை உணர முடியும். The more the soul is collected, the narrower she is, and the narrower the wider. எவ்வளவு அதிகமாக நம்முடைய எண்ணம், முனைப்பு ஒருமுகப்படுத்தப்பட்டதாக இருக்கிறதோ அது ஒரு நீண்ட விசாலமான பார்வைக்கு இட்டு செல்லும். எதை நாம் இழக்கிறோம் என்பதை பொறுத்து நாம் பெறுவது அமைகிறது. இந்த இழப்பு பெரிதானால் நாம் பெறுவதும் பெரிதாக இருக்கும். இழப்பு சிறிதானால் நாம் பெறுவதும் சிறிதாக இருக்கும். எத்தகைய தன்மையில் நாம் அளக்கிறோமோ அதே அளவையால் நமக்கு திருப்பி அளக்கப்படும். ஆனால் இறைவன் திருப்பி தரும் பொழுது அது மிக சிறந்ததாக இருக்கும். ரவீந்திரநாத் தாகூருடைய கவிதாஞ்சலியிலே சொல்லப்பட்ட கதை. பிச்சைக்காரனிடம் அரசன் பிச்சை கேட்கிறான். அரசனுக்கு ரெண்டே ரெண்டு அரிசி மணிகளை எடுத்து கொடுக்கிறான் பிச்சைக்காரன்.
நான் அரசனிடமிருந்து பொருள் வாங்கலாம் என்றால் இந்த அரசன் என்னிடம் பிச்சை கேட்கிறானே என்று. அரசன் சிரித்து கொண்டே போய்விடுவான். அன்று மாலை இந்த பிச்சைக்காரன் தான் பெற்ற அரிசியை உலையிலிடுவதற்காக தண்ணீரில் இட்டு களைந்து பார்க்கும் பொழுது 2 அரிசி மணிகள் தங்கமாக இருக்கும். எடுத்து பார்ப்பான், இது என்ன, இந்த 2 அரிசி மணிகளும் மாறி இருக்கிறதே என்றால் அவன் கொடுத்த 2 அரிசி. ஒரு அசரீரி கேட்கும், நீ எனக்கு 2 அரிசி கொடுத்தாய், அந்த இரண்டையும் இப்பொழுது நான் தங்கமாக மாற்றியிருக்கிறேன். அப்போ அவன் சொல்லுவான், ஐயோ அப்படின்னு நினச்சிருந்தா எல்லா அரிசியும் கொடுத்துருப்பேனே. இறைவனுடைய திட்டமும் வாழ்வும் எந்த அளவையால் அளக்கிறாயோ அதே அளவையால் திருப்பி அளக்கப்படும். ஆனால் ஆண்டவர் கொடுக்கும் பொழுது அது மிக சிறந்ததாக இருக்கும். முழந்தாள் இருப்போம், செபிப்போம். Lord, guide us each in our own situation to be free to serve you and you and your people. With you all things are possible. So we entrust ourselves and our world to your care today. Simplify my heart so I can even experience some of the dishonor and humiliation that the poor so often experience, so that I may know the humility that will draw me to your own compassionate heart. எங்கள் தேவனாகிய ஆண்டவரே, வாழ்வின் எல்லா சூழ்நிலையிலும் உமக்கும் உம் ஊழியர்களுக்கும் சுதந்திரமாய் பணிபுரிய எங்களை வழிநடத்தியருளும். உம்மால் எல்லாம் ஆகும். ஆகவே இறைவா, அனைத்து தேவைகளுடன் கூடிய உலகோடு எங்களை உமக்கு ஒப்பு கொடுக்கின்றோம். பல்வேறு இன்னல்களால் பக்குவப்பட்ட எளியோரின் இதயம் போல எம் இதயங்களையும் பண்படுத்தியருளும். அதனால் எம்மை உம்மிடம் ஈர்க்கும் கருணை உள்ளம் கொள்வேனாக. உம்மை பெறுவதற்காக நாங்கள் எதையும் இழப்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய வகையில் எங்கள் உள்ளங்களை உறுதிப்படுத்தியருளும். உம்மீது உள்ள நாட்டம் என்றும் எங்களுக்கு குறைவுபடாமல் இருப்பதாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
காணிக்கை காணிக்கை காணிக்கையாய் வருகின்றோம், ஏற்றிடுவாய், மாற்றிடுவாய், எம்மையும் பலியினில் சேர்த்திடுவாய். காணிக்கை, காணிக்கை, காணிக்கையாக வருகின்றோம், ஏற்றிடுவாய், மாற்றிடுவாய், எம்மையும் பலியினில் சேர்த்திடுவாய்.
பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
ஆமென். இயேசுவே புகழ்.
இயேசுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.